ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைய டி டுவெண்ட்டி போட்டியே நாங்கள் தாங்க வெல்வோம். இந்த சீரீஸை அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டி டுவெண்ட்டி தொடர் சவுத் ஆப்பிரிக்கா அன்னைக்கு ஆப்போசிட்டாக நாங்கள் தாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆவேசமாக பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே வர விமர்சனத்தை குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காருங்க இந்திய அணி தலைமை பயிற்சியாளர் Gautam Gambhir. இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு வெல்லும் பத்திரிகையாளர் சந்திப்பில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கௌதம் கம்பீர் மேலே நிறைய ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்குங்க. நியூசிலாந்து எதிரான டெஸ்ட் சீரிஸ் தோத்தோம், சவுத் ஆப்பிரிக்கா எதிரான டெஸ்ட் சீரிஸ் தோத்தோம். அது குறித்து அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, விமர்சனம் வர்றதை பற்றிலாம் நான் யோசிக்க மாட்டேங்க. இதே கௌதம் கம்பீர் தான் சாம்பியன் டிராஃபி கோப்பையை வென்றோம், அதெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஆஸ்திரேலியாவில் போயிட்டு நல்லா நாங்கள் விளையாடணும், இங்கிலாந்தில் நல்லா விளையாடணும், இதே கௌதம் கம்பீர் தான் கோச்சாக இருந்தால், ஆனால் அதை பற்றிலாம் மக்கள் பேச மாட்டாங்க. அவங்க பேசுகிறத பற்றிலாம் நான் கொஞ்சம் கூட நினைக்க மாட்டேன். என்னோடய வேலையை நான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். அது டீம் இந்தியாவுக்கு என்ன நல்லது நடக்குது மட்டும் நீங்கள் பாருங்கள். அதே போல் இந்த சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ் கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா ஒரு வலுவாய்ந்த அணி தான். ஆனால் அதை விட எங்கள் அணி ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் தான் T twenty champion, Asia cup champion. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை அசால்ட்டாக வெற்றி பெறுவோம். நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள். இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா நாங்கள் வீழ்த்தினா அது கூட ஆச்சரியப்படுறது கிடையாதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு திறமை வாய்ந்த பிளேயர்கள் எங்கள் அணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கம்பீர் பார்த்தீங்கன்னா தலைவன் அவர் மேலே வந்த விமர்சனத்தை கொஞ்சம் சுட்டி காட்டி பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. கரெக்டுங்க, அவர் சொல்கிற மாதிரி சாம்பியன் ட்ராஃபி வெல்லும் போது அதே கோச்சு தான், ஏஷியா கப் டி டுவெண்ட்டி வெல்லும் போதும் அதே கோச்சு தான், கௌதம் கம்பீர் தான். பட் வெற்றியை மட்டும் ஏற்றுக்கிறாங்க, தோல்வி வரும்போது என்ன உதறி தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. அது ஒரு வாஸ்தவமான பேச்சு தான். ஏன்னா ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும். பட் அவருக்கு ஃபேவரட்டான பிளேயரை மட்டும் தான் அணியில் எடுக்கிறாரு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி இருக்குது. எஸ்பெஷலி ஹர்ஷித் ராணா. ஹர்ஷித் ராணா நல்ல டேலண்ட் பவுலர் தாங்க, யங் பவுலர். பட் அவருக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. ஷமியா ஒதுக்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கான்ட்ரவர்சி அவர் மேலே போயிட்டுருக்கு. அது தேவையில்லை. பட் அவர் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு. அதுவும் அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு வெற்றி பெற்றா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்டுங்க. ஏன்னா இந்திய அணி நல்ல ஒரு தரமான அணியாக தான் இருக்காங்க. ஒரு எப்படி சொல்கிறது, T twenty world cup winners, ஒரு பக்கம் ஏஷியா கப் வின்னர்ஸும் போது ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி இருக்குங்க இந்திய அணி கேட்டால். ஏன்னா சூரியகுமார் இது சூரியகுமார் யாதவ் இது வரைக்கும் ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸ் கூட தோத்தது கிடையாது அவர் கேப்டனாக தலைமை ஏற்றதுலேருந்து. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு குவாலிட்டி கேப்டன்ஷிப்பில் இருக்குது. அதனால் இன்றைக்கி அதே தொடருமா முதல் போட்டி? எப்பவுமே முதல் போட்டி ஒரு சீரீஸில் வெற்றி பெற அணிக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது சீரீஸ் வெற்றி பெறத்துக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்திய அணி இன்றைக்கி வெற்றி பெறுமான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி இந்திய அணி முதல் போட்டி வெற்றி பெறுமா பெறாதா உங்களோட கருத்து? இன்றைக்கி நிறைய லெஜெண்ட்லாம் வராங்க, ஹர்திக் பாண்டியா, பும்ரா, சூரியகுமார் யாதவ், நல்ல ஒரு அதிரடி அணி இனி இறங்குது. யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் கருத்து கொஞ்சம் கம்மலில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் நம்ம கௌதம் கம்பீர் பேசுனது குறித்து என்ன கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காமல் கம்மலில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.